Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
Nilgiri மாவட்டத்தில் கடந்த 3 நாட்களாக பலத்த காற்றுடன் கூடிய மழை பெய்து வருவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கையானது முற்றிலுமாக பாதிப்படைந்துள்ளது. இந்த நிலையில் வானிலை ஆய்வு மையம் நீலகிரியில் மிக கனமழை பெய்யும் என ரெட் அலர்ட் எச்சரிக்கையும் விடுத்துள்ளது. இதனால் உதகை, கூடலூர், பந்தலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த 3 நாட்களுக்கும் மேலாக பலத்த காற்றுடன் கூடிய மழை பெய்து வரும் நிலையில் மழையின் தாக்கம் தொடர்ந்து தீவிரமடைந்துதான் காணப்படுகிறது. இந்த நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடர்களில் அமைந்துள்ள முக்கிய நீர்பிடிப்பு பகுதியான அவலாஞ்சி பகுதியில் இந்த பருவமழையின் தாக்கமானது தொடர்ந்து 3வது நாளாக அதிகரித்து தான் காணப்படுகிறது. இதனால் அவலாஞ்சி செல்லக்கூடிய சாலையில் அமைந்துள்ள லாரன்ஸ் பகுதியில் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வெள்ள நீரானது பரமசிவம் என்ற விவசாயியின் விவசாய நிலங்களுக்குள் பூந்ததால் 3 ஏக்கர் பரப்பளவில் பயிரிடப்பட்டு அறுவடைக்கு தயாராக இருந்த 4 முதல் 5 லட்சம் மதிப்பிலான கேரட், முட்டைகோஸ் உள்ளிட்ட மலைக்காய்கறிகளானது தண்ணீரில் மூழ்கி சேதமடைந்தன. இதனால் அறுவடைக்கு தயாராகி இருந்த காய்கறிகள் தண்ணீரில் மூழ்கியதால் விவசாயியை பெரும் கவலை அடைய செய்துள்ளது. இதனால் மாவட்ட நிர்வாகம் பாதிப்படைந்த விவசாய நிலங்களை பார்வையிட்டு உரிய இழப்பீடு தொகையை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயி கோரிக்கை விடுத்துள்ளார்.